Hello நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. நீங்களும் உங்கள் நிலத்தை விற்கணும்னு முடிவெடுத்திருக்கீங்க, விளம்பரம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவலை பகிரலாம். நேயர்களே, நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா ஏழு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. திருப்பூர் மாவட்டத்தில் ரோடு பேஸில் குறைந்த விலையில், அதுவும் நிலத்தை பிரித்து தர்றேன்னு சொல்கிறாங்க. அந்த அருமையான நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம நேயர்கள் நிறைய பேர் லோ பட்ஜெட் நிலம் தேடிட்டுருக்கிறது நல்லாவே தெரியுதுங்க. நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, வீடியோலையும் கமெண்ட் போட்டிருந்தீங்க லோ பட்ஜெட் நிலம் கேட்டு. நம்ம சேனல்லன்னு பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கேங்க. அந்த பிளேலிஸ்ட்டில் ரெண்டு பிளேலிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் நிலங்கள் தாங்க இருக்குது. ஒன்று வந்து குறைந்த பட்ஜெட் நிலங்கள்ங்கிற பிளேலிஸ்ட்டுங்க. ரெண்டாவது வந்து ஏக்கர் விலை பத்து லட்சம் ரூபாய்க்கும் குறைவு. நீங்கள் லோ பட்ஜெட் நிலம் தேடிட்டு இருக்கிறவராக இருந்தால் சேனலுக்குள்ளே போய் இந்த ரெண்டு பிளேலிஸ்ட்டையும் செக் பண்ணி பாருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நம்புகிறேங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம நேயர்களுக்கு கோடான கோடி நன்றிங்க. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸு ரீச் பண்ணிடுச்சுங்க. ரொம்ப நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் தாராபுரத்துலேருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. ஏழு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல செம்மண் பூமிங்க. ரோடு பேஸ்லேயே நிலம் அமைஞ்சிருக்குங்க. நிலம்னு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த பூமிங்க. நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குங்க. தாராபுரத்துலேருந்து கரூர் போகிற தேசிய நெடுஞ்சாலைக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. பாருங்க நேயர்களே, நம்ம நிலம் ரோடு பேஸில் இருக்குது. தாராபுரத்துலேருந்து கரூர் போகிற தேசிய நெடுஞ்சாலைக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஏழு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்கு. செம்மண் பூமி, நல்ல நீர்வளமிக்க ஏரியாவில் போர் போட்டிங்கனாலும் ஒரு ஐநூறு அறநூறு அடியில் அழகாக தண்ணீர் கிடச்சிருங்க. யோசிக்கவே தேவையில்லைங்க. நிலத்தை அஞ்சு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் வேணும்னாலும் பிரித்து தர்றேங்கிறாங்க. ஒரு அருமையான சந்தர்ப்பங்க. நல்ல அருமையான நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க திருப்பூர் மாவட்டத்தில். ஒரு விவசாயம் பண்ணுறதுனாலும் சரிங்க, இல்லை ஒரு முதலீட்டுக்குனாலும் சரிங்க, அருமையான நிலங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் நிலம் தேடிட்டே இருக்கீங்க. இந்த நிலத்தை கன்சிடர் பண்ணுங்க நேயர்களே.
நிலத்துக்கு உரிமையாளர்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒருத்தர் தாங்க. அவருக்கு பார்த்தீங்கன்னா இந்த நிலம்ங்கிறது பரம்பரை சொத்துங்க, அவருடைய பூர்வீக சொத்துங்க. பரம்பரை பரம்பரையாக அவங்க தான் வச்சிட்ருக்காங்க. ஒரு சில கால காரணங்களால் இந்த நிலத்தை விற்கணும்னு நிர்ணயம் பண்ணிட்டாங்க. டாக்குமெண்ட்ஸ் பத்திரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக வச்சுருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு உண்டான மூலப்பத்திரம் அந்த மாதிரி எல்லா டாக்குமெண்ட்ஸுமே தெளிவாக இருக்குங்க. பட்டா சிட்டா சமீபத்தில் தான் சர்வேயரையும் கூப்பிட்டு வந்து நிலத்தெல்லாம் அளந்து பவுண்ட்ரி கல்லும் போட்டு வச்சுருக்காங்க. எந்த வில்லங்கமும் கிடையாதுங்க, எல்லாமே தெளிவாக இருக்குங்க. நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா விலை பேசி உடனே வாங்குற மாதிரி தான் இருக்குங்க. நிலத்துக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கருக்கு இருபத்தெட்டு லட்சம் ரூபாய்ங்க. மொத்தம் ஏழு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அஞ்சு ஏக்கர் ரெண்டு ஏக்கராக பிரித்து தர்றதுக்கு கூட தயாராக இருக்காங்க. விலையும் பேசிக்கலாங்கிறாங்க. இருபத்தெட்டு லட்சங்கிறது ஃபைனல் கிடையாதுங்க, அதுவும் பேசிக்கலாங்கிறாங்க. சரிங்களா? உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.